இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் இருக்க அருளுடைமை அதிகாரத்தை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? முதல் குறள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அருள் செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருள் செல்வம் பூரியார் கண்ணும் உள. நல்லா பாருங்க. அருள் செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருள் செல்வம் பூரியார் கண்ணும் உள. விளக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அருளாகிய செல்வமே செல்வங்களுள் சிறந்த செல்வமாகும், பொருட்செல்வம் இழிந்தவரிடத்திலும் உள்ளது. ஓகேங்களா? இதை பாருங்க. அருள் செல்வம் செல்வத்துள் செல்வம், அதாவது அருள் செல்வம் இருக்குல்ல, அருள் செல்வம் அப்படின்னா அருள்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாய் இருக்குன்னா அது மேலே இறக்கப்படுறது, அது எதாவது அடிபட்டுச்சுன்னா இறக்கப்படுறது, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது, அது பேர் தான் வந்து அருள் செல்வம்னு சொல்லுவாங்க. யாருக்கும் தீங்கு நினைக்காம வள்ளலார் மாரின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அருள் செல்வம் செல்வத்துள் செல்வம், அந்த அருள் செல்வமானது செல்வத்திலே சிறந்த செல்வம் அந்த அருள் செல்வமா. பொருள் செல்வம் பூரியார் கண்ணும் உள. பொருள் செல்வம், பூரியார்னா இழிந்தவர், பொருள் செல்வம், பொருள்னா தங்கம், வைரம், வைரூதியம், காரு, பென்சில், பூரியார் கண்ணும் உள, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லவன்ட்டையும் இருக்கும், கெட்டவன்ட்டையும் இருக்கும். எந்த நாய்கிட்ட வேணாலும் அந்த பொருள் செல்வம் இருக்கும். ஆனால் அருள் செல்வமானது நல்லவன்ட்ட மட்டும்தான் இருக்கும். அந்த அருள் செல்வம் தான் செல்வத்துள் சிறந்த செல்வம்னு சொல்கிறாங்க. ஆனால் பொருள் செல்வமானது யாருக்கிட்ட வேணாலும் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் முதல் திருக்குறளுடைய பொருள். புரியுதுங்களா? அடுத்த இரண்டாவது பார்க்கலாங்களா? நல்லாற்றான் நாடி அருளாள்க பல்லாற்றான் தேரினும் அஃதே துணை. நல்லாற்றான் நாடி அருளாள்க பல்லாற்றான் தேரினும் அஃதே துணை. என்ன கொடுத்துருக்காங்க? நல்வழியால் ஆராய்ந்து அருள் உடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். ஓகேங்களா? நல்லாற்றான், நல் ஆற்றான்னா பாதைன்னு அர்த்தம், வழின்னு அர்த்தம். ஓகேங்களா? நல்ல வழியில நாடி அருளாள்க, அருளாள்கனா அருளை உடையவராக விளங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல வழியில நாடி அருள், ஒருத்தவங்க மேல கனிவு பணிவு இருக்கிற மாதிரி அருள் ஆள்க விளங்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. பல்லாற்றான் தேரினும் அஃதே துணை. பல் ஆற்றான்னா, ஆற்றான்னா சொன்னால வழின்னு சொன்னால, பல்னா பல, பல வழியில தேடினாலும், ஓகேங்களா, பல வழியில ஆராய்ந்தாலும், தேறினும்னா ஆராய்ந்து, பல வழியில் ஆராய்ந்தாலும் அந்த அருள் தான் துணையாக இருக்காமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த அருள் தான் துணையாக இருக்குமா, புரியுதுங்களா? அதாவது நல்லாற்றான் நாடி அருள் ஆள்க அப்படின்னா நல்ல வழியில் ஆராய்ந்து அருள் உடையவர்களாக ஆகணும். ஓகேங்களா? பல்லாற்றான்னா ஆற்றான்னா வழின்னு சொல்லியிருந்தேன். பல்னா பல, பல வழியில் ஆராய்ந்தாலும் அந்த அருள் தான் வந்து துணையாக இருக்கான், அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ரெண்டாவது திருக்குறள் முடிஞ்சு. மூணாவது பார்த்தீங்கன்னா, மூணாவது பார்க்கலாங்களா? மூணாவது பாருங்க. அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். ஓகேங்களா? அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். ஓகேங்களா? அதாவது அருள் சேர்ந்த நெஞ்சினாருக்கு, அருள் சேர்ந்த நெஞ்சினாருக்கு அப்படின்னா அதான் ஒருத்தவங்க மேலே பணிவு இருக்கிறது, கருணை இருக்கிறது, அது உடைய நெஞ்சினாருக்கு என்ன இல்லை அப்படின்னா இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். இருள் சேர்ந்ததுன்னா பார்த்தீங்கன்னா நரகம்னு வச்சுக்கோங்களேன். இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ், இருள் சேர்ந்த உலகம் உங்களுக்கு கிடையாதான். அதாவது அருள் சேர்ந்த நெஞ்சினாருக்கு இல்லை, அதாவது அருளை உடைய நெஞ்சினாருக்கு என்ன இல்லை அப்படின்னா இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். இருள் சேர்ந்த இன்னா உலகம்னா நரகம்னு வச்சுக்கோங்க, நரகம் கிடையாதான். ஓகேங்களா? அறியாமையாக இருள் பொருந்திய துன்ப உலகில் இருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சம் உடையவர்களுக்கு இல்லை. புரியுதுங்களா? இப்போ துன்பம் எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னா நரகத்தில் இருக்கும். அது யாருக்கு கிடையாதுன்னா அருள் சேர்ந்த நெஞ்சு உள்ளவங்களுக்கு கிடையாது. உலகத்தில் இருக்க மக்கள் மேலேயும் எல்லா உயிரினங்கள் மேலேயும் பற்று கொண்டு எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த இருள் சூழ்ந்த அந்த உலகம் அவங்களுக்கு கிடையாதான். சரிங்களா? அதுதான். அடுத்தது நாலாவது பார்க்கலாங்களா? மண்ணுயிர் ஓம்பி அருள் ஆழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. மண்ணுயிர் ஓம்பி அருள் ஆழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. இது என்னன்னு புரியுதுங்களா? கீழே என்ன கொடுத்துருக்கான்? தன் உயிரின் பொருட்டு அஞ்சு வாழ்கின்ற தீவினை உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களை போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு இல்லை. இது என்ன விளக்கம் அப்படின்னா, மண்ணுயிர் ஓம்பி, மண்ணுயிர் ஓம்பினா மண்ணுயிர் ஓம்பி அருள் ஆழ்வார்க்கு, மண் உலகத்துல இருக்க எல்லா உயிருக்கும் மேலையும், எல்லா உயிர் மேலையும் அருள் இருக்கிறவனுக்கு தன் உயிரை பற்றி அஞ்சி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றான். புரியுதா? திருவள்ளுவர் எப்படி அழகா சொல்றாரு அப்படின்னா, இப்ப இந்த உலகத்துல நிறைய உயிர்கள் இருக்கு. அந்த உயிர் மேல பரிவு கொண்டு அது நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் தன்னோட உயிரை பத்தி நீ கவலைப்பட வேணாம் ஐயா, அது நல்லபடியா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. மண்ணுயிர் ஓம்பி அருள் ஆழ்வார்க்கு, மண்ணுலகில் இருக்க உயிருக்கெல்லாம் வந்து பரிவு காட்டுற உனக்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சுமுனை, உனக்கு இல்லை, தன்னுயிர் மேல ஒரு அச்சம் உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அச்சம் உனக்கு இருக்காது, உனக்கு வராது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. புரியுதுங்களா? அதாவது மற்றவங்க மேல பரிவு காட்டுற உனக்கு, மற்ற உயிர் மேல பரிவு காட்டுற உனக்கு உன் தன்னுடைய உயிருக்கு அச்சம் வேண்டாம், நம்ம உயிருக்கு என்ன ஆயிடுமோன்னு அந்த அஞ்சுதல் வேண்டாம். மண் உயிர் நல்லா இருக்கும்னு நினைப்பவனுக்கு தன் உயிரை பற்றி அஞ்சி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. புரியுதுங்களா? அடுத்து அஞ்சாவது திருக்குறள். அல்லல் அருள் ஆழ்வார்க்கு இல்லை வழிவழங்கும் மல்லல் மாஞாலம் கரி. கரி அப்படின்னா சாட்சி. ஓகேங்களா? அல்லல்னா துன்பம் தெரியும் எல்லாருக்கும். அல்லல் அருள் ஆழ்வார்க்கு இல்லை வழி வழங்கும் மல்லல் மாஞாலம் கரி. ஓகேங்களா? கரினா சாட்சி. அல்லல்னா என்ன சொன்னா துன்பம், அருள் ஆழ்வாருக்கு இல்லை, துன்பம் அருளுடையவருக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? அல்லல்னா துன்பம், அருள் ஆழ்வார்க்கு இல்லைன்னா அருள் நல்ல மனதி அடுத்தவங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிற ஒருவனுக்கு என்ன இல்லையா, என்ன இல்லை அப்படின்னு சொல்றாங்கன்னா இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு வழி வழங்கும் மல்லல் மாஞாலம் கரி. ஓகேங்களா? அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, வழினா காற்று, காற்றை அதாவது காற்று. ஓகேங்களா? காற்று இருக்கக்கூடிய இந்த உலகத்துல பெரிய மாஞாலம்னா பெரிய உலகத்துல மல்லல், மல்லல் அப்படின்னா நல்லபடியா வாழ்ந்தாங்கல்ல, நல்லபடியா வாழ்ந்திருப்பாங்கல்ல. மல்லல் மாஞாலம் பெரிது அப்படின்னா அல்லல்னா துன்பம், துன்பம் வந்து அருளுடையவருக்கு இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு யாரு சாட்சி அப்படின்னா இந்த உலகத்துல வாழ்ந்தாங்கல்ல அவங்க தான் சாட்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அருளுடையவர்கள் வாழ்கின்றவருக்கு துன்பம் இல்லை. காற்று இயங்குகின்ற வளம் பொருந்திய பெரிய உலகத்தில் வாழ்வோரே இதற்கு சான்று ஆவர். அதாவது மல்லல்னா வாழ்றவங்க, மல்லல்னா சரிங்க, மல்லல் அப்படின்னா வாழ்றவங்க. ஓகேங்களா? இந்த உலகத்துல வாழ்றவங்க. மாஞாலம் கரி, மாஞாலம்னா இந்த பெரிய உலகத்துல, ஞாலம்னா உலகம்னு தெரியும், இந்த பெரிய உலகத்துல சாட்சி அவங்க தான். ஓகேங்களா? அல்லல் அருள் ஆழ்வார்க்கு இல்லை, அல்லல்னா துன்பம், அருள் ஆழ்வார்க்கு அருள்னா தெரியும், பற்றுடையவங்களுக்கு எல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு வழி வழங்கும், அதாவது காற்று, காற்று இயங்குகின்ற வளம் பொருந்திய, வளம் பொருந்திய காற்று இயங்குகின்ற வளம் பொருந்திய இந்த பெரிய உலகத்துல வாழ்றவங்க தான் சாட்சி. எதுக்கு சாட்சி? அருள் அருள்வார்க்கு இல்லை, அல்லல் இல்லை, துன்பம் இல்லை. ஓகேங்களா? ஒரு உயிர் மேல பற்று நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு துன்பம் இருக்காது. அதுக்கு யார் சாட்சினா இந்த உலகத்துல, இந்த பெரிய உலகத்துல வாழ்ற ஆளுங்கள் தான் சாட்சின்னு சொல்லி அஞ்சாவது திருக்குறள் சொல்றாங்க. அடுத்தது ஆறாவது பார்க்கலாங்களா? பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவார். திரும்பி பாருங்க. பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவார். விளக்கம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அருள் இல்லாதவராய் அறம் அல்லாதவைகளை செய்து நடப்பவர்களை உறுதி பொருளையாகிய அறத்திலிருந்து நீக்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பர். ஓகேங்களா? இப்போ என்ன சொல்றாங்கன்னா, பொருள் நீங்கி பொச்சாந்தர் என்பர். பொச்சாந்தர்னா மறத்தல்னு அர்த்தம். பொச்சாந்தர்னா மறத்தல் என்பர். பொருள் நீங்கி அவனுக்கு வந்து இந்த உலகத்துல பிறக்கிறான், அவனுக்கு ஒரு பொருள் கொடுத்துருக்காங்க. என்ன பொருள்னா அறம் செய்யணும், அடுத்த மாதிரி அருள் கொள்ளணும். ஓகேங்களா? அப்போ அந்த பொருள் நீங்கி, அந்த அறம் கொள்ற வந்து அவனுக்கு கொடுத்துருக்க பொருளை நீங்கி பொச்சாந்தர் என்பர். பொச்சாந்தர்னா மறத்தல், மறத்தல், மறந்திருக்கவன் அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவார். ஓகேங்களா? அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவார். என்ன சொல்றாங்க புரியுதா? அருள் இல்லாதவராய் அறம் அல்லாதவை செய்து நடப்பவனை உறுதி பொருளை அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையில் குறிக்கோளை மறந்தவர் என்பர். தம் வாழ்க்கை குறிக்கோள் என்னவா இருக்கணும் அப்படின்னா அருள் இருக்கணும், அறம் இருக்கணும். சரிங்களா? அதை மறந்தவன், அதை மறவங்க அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பவர். தம் வாழ்க்கை அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையோட குறிக்கோளை மறந்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? ஒருத்தவனுக்கு அருள் இருக்கணும், அடுத்தவங்களுக்கு செய்கிற அறம், நல்லது செய்கிற அறம் இருக்கணும். அதை ஒருத்தன் எவன் மறக்கிறானோ தம் வாழ்க்கையோட குறிக்கோளையே மறந்தவன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. புரியுதுங்களா? அடுத்தது ஏழாவது திருக்குறள். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாங்கி அங்கு. இது அழகா புரியுதுங்களா? அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, எந்த உலகம் இல்லை? அடுத்தது பார்ப்போம் இருங்க. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை இல்லாங்கி அங்கு. இப்போ பொருள்னா பார்த்தீங்கன்னா தங்கம், காசு, வைருடியம் இதெல்லாம் இல்லாதவனுக்கு இந்த உலகம், நம்ம வாழ்கிற உலகம், உலகம் இருக்குல்ல பூமி, இது இல்லையா? அதே மாதிரி அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. அருள் இல்லாதவருக்குன்னா அடுத்தது மேலே பரிவு, பாசம், நல்லது நினைக்கிறவங்களுக்கு அந்த உலகம், எந்த உலகம்? சொர்க்க உலகம் அவங்களுக்கு கிடையாது. ஓகேங்களா? அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு சொர்க்க உலகம் கிடையாது, பொருள் இல்லாருக்கு இந்த உலகம் கிடையாதுன்னு சொல்றாங்க. அதான் பொருள். பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகத்தில் வாழ்க்கை இல்லாதது போல உயிரிடத்தில் அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகத்துக்கு வாழ்க்கை இல்லை. புரியுதுங்களா? அடுத்தது எட்டாவது பார்க்கணுங்களா?
பொருளற்றார் பூப்பர் ஒருகால் அருளற்றார் அற்றார் மாற்று ஆதல் அரிது. பொருளற்றார் பூப்பர் ஒருகால் அருளற்றார் அற்றார் மாற்று ஆதல் அரிது. சரிங்களா? அப்ப பொருள் அற்றார், பொருள் இல்லாதவங்க, பூப்பார் ஒரு கால். பூப்பார்னா ஒரு நாளைக்கு வந்து அவங்க மேல வருவாங்க. பூப்பார், பொருள் வந்து திரும்பி ஒரு நாளைக்கு கிடைக்கும் அவங்களுக்கு. பொருளற்றார் பூப்பார் ஒரு கால், பொருள் வந்து இல்லைன்னா கூட ஒரு நாளைக்கு பொருள் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு கிடைச்சிரும். ஆனா அருளற்றார் அற்றார் மற்ற ஆதல் அரிது. ஆனா அருள் இல்லாதவங்களுக்கு எந்த காலத்திலும் சிறந்து விளங்குவது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வாழ்க்கையின் பயனற்றவரே. ஓகேவா? பொருளற்றவர் கூட கீழே பொருள் கொடுத்துருக்காங்க பாரு. பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் வளம் பெற்று விளங்குவர். பொருளற்றார் பூப்பார் ஒரு கால். பொருள் இல்லாதவங்க அந்த காசு பூத்து கூட ஒரு நாளைக்கு வந்துடும். ஓகேங்களா? ஆனா அருளற்றார், அருள் இல்லாதவர்கள், அற்றார் மற்ற ஆதல் அரிது. அருள் இல்லாதவங்க வாழ்க்கையின் பயனற்றவரே, அவர் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. புரியுதுங்களா? அடுத்தது ஒன்பதாவது திருக்குறள். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டாற்றல் தேரின் அருளாதன் செய்யும் அறம். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டாற்றல் தேரின் அருளாதான் செய்யும் அறம். இப்போ விளக்கம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அருள் மேற்கொள்ளாதவன் செய்கின்ற அறச்செயல்களை ஆராய்ந்தால் அது அறிவு தெரியாதவன் ஒரு நூலின் உண்மையை பொருளை கண்டார் போன்றது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு முட்டாள் இருக்கான்னு வச்சுக்கோங்க. ஒரு முட்டாள் ஒரு நூலின் உண்மையை அறிய முடியாது. ஒரு முட்டாள் இருக்கான்னா அந்த நூலில் என்ன இருக்கு அப்படின்னு அவனால் அறிஞ்சிக்க முடியாது. சரிங்களா? அது போல அருள் இல்லாதவன் அறம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஒரு முட்டாள் வந்து எப்படி ஒரு நூலில் இருக்க உண்மையை அறிஞ்சிக்க முடியாதோ அதே மாதிரி அருள் இல்லாதவன் அறம் செய்ய முடியாது. சரிங்களா? புரியுதுங்களா? அருள் மேற்கொள்ளாதவன் செய்கின்ற அறச்செயலை ஆராய்ந்தால், அதாவது ஒரு உயிரினத்துக்கு மேலே வந்து ஒரு பற்று இல்லாதவன் ஒரு அறம் செய்கிறத நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா அது அறிவு தெரியாதவன் ஒரு நூலின் உண்மையை பொருளை கண்டார் போன்று. அறிவு இல்லாதவன் அந்த நூலில் என்ன உண்மை இருக்குன்னு தெரியாத போலது அது அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒப்புமை படுத்தி சொல்றாங்க. புரியுதுங்களா? ஒரு முட்டாள் வந்து ஒரு நூலின் உண்மையை எப்படி அறிய முடியாதோ அது போல அருள் இல்லாதவன் அறம் செய்ய முடியாது. ஓகேங்களா? அடுத்து 10வது திருக்குறள்.
வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. வலியவர்னா யாரு? வலிமையுடையவர். மெலியார்னா யாரு? வலிமையற்றவர். மெலிஞ்சவன் கூட ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. தன்னை விட மெலிஞ்சவர்கிட்ட செல்றதுக்கு முன்னாடி வலியவர்கிட்ட நம்ம போய், அதாவது தன்னை விட மெலிந்தவர்னா தனக்கு கீழே இருக்கவங்கள்ட்ட செல்றதுக்கு முன்னாடி வலியவர்னா நம்மளை விட வலிமையானவன்ட்ட நம்ம எப்படி நிற்போன்றதை நினச்சி பார்க்கணும், சரிங்களா? நம்ம கீழே இருக்கிற ஒருத்தனை துன்பப்படுத்துறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கீழே ஒருத்தன் இருக்கான், அவனை அடிக்கிறோம், உதைக்கிறோம், அவனை மிதிக்கிறோம், கெட்ட வார்த்தையில ஏதாவது பேசுகிறோம் அப்படின்னா, துன்பப்படுத்துகிறோம் அப்படின்னா, அவன் நம்ம மேலே இருந்து அவனை கீழே செய்கிறோம். அப்போ நமக்கு மேலே ஒருத்தன் கண்டிப்பாக இருப்பான், நமக்கு மேலே வலிமையான ஒருத்தன் இருப்பான். அப்போ அவனை நினச்சி நம்ம பயந்து அஞ்சுவோம்ல, அப்போ அதை அந்த இடத்துல நினச்சி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒருவர் தம்மை விட மெலிந்தவரை துன்புறுத்தும் போது தம்மை விட வலிமையுடையவரின் முன் தம் அஞ்சி நிற்கும் நிலையை எண்ணி பார்த்தல் வேண்டும். ஒருத்தனை துன்புறத்துக்கு முன்னாடி நம்ம அந்த நிலைமையில இருந்து எண்ணி பார்க்கணும், சரிங்களா? ஒருத்தனை ஏதாவது பேசுறதுக்கு முன்னாடி நம்மளோட பெரியவங்க நம்மளை பேசினா நமக்கு எப்படி வலிக்கும் அப்படின்றத நினைச்சு பார்க்கணும். அதே தான் சொல்றாங்க, புரியுதா? ஒருத்தன் நம்ம துன்புறதுக்கு முன்னாடி நம்ம அந்த இடத்துல இருந்து நம்மளை யாராவது பெரியவங்களோட வலிமையானவங்க துன்புறுத்துனா என்ன ஆகும், நம்ம மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படின்றத நினைச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, ஓகேங்களா?
You got mail.
அருளுடைமை, அருள்மொழி இருக்க 10 திருக்குறளுக்கான விளக்கமும் திருக்குறளும் பார்த்துட்டோம், சரிங்களா? இதே மாதிரி TNPSC-யில் ஒரு ஒரு டாபிக் முடிச்சு முடிச்சு ஒரு பிளேலிஸ்டில் ஆட் பண்ணி வந்துட்டு வந்துடுவோம். நீங்கள் பார்த்துட்டு ஏதாவது வேறு ஏதாவது போடணும் அப்படின்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எங்களால் முடிஞ்சதை உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணித்தரோம், சரிங்களா? Okay, thank you.